Mind blowing Vellore.
வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்? மக்கள் நல சந்தை. மக்கள் நல சந்தை அப்படின்னா என்னன்னு கேட்டால், மக்கள் நல சந்தையில விவசாயிகளே அவங்களுடைய இயற்கை முறையாக உருவாக்கப்பட்டுள்ள காய்கறிகள், நவதானியங்கள், அதே போல தேங்காய் எண்ணெய், சோப், அந்த வகையான ஒரு மக்கள் நல சந்தை தான் இப்போ நம்ம வந்துள்ளோம். இந்த சந்தை எங்கே நடைபெற்றுதான், நம்ம வேலூர் காட்பாடி அக்ஸிலியம் காலேஜ் சர்க்கிளில் தான் இந்த திருமகள் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த மக்கள் நல சந்தையை எப்போ நடக்குது எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபவுண்டரான செந்தமிழ் செல்வன் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். நான் கு.செந்தமிழ் செல்வன், மக்கள் நலச்சந்தையினுடைய ஒருங்கிணைப்பாளர் பேசுகிறேன். இந்த மக்கள் நலச்சந்தையினுடைய தனித்துவம் என்னவென்றால், நச்சு இல்லாத, ரசாயன உரம் போடாத காய்கறிகளையும் உணவு வகைகளையும் உற்பத்தி செய்கின்ற விவசாயிகளே நேரடியாக மக்களுக்கு விற்பனை செய்கிறார்கள். இங்கே விவசாயிகளுக்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. அவர்கள் விற்கிறாங்க, அவங்க காசு உடனடியாக அவங்களுடைய பாக்கெட்டு போகுது. இதுதான் இந்த சந்தையினுடைய சிறப்பு. இது துவங்கி மூன்று ஆண்டு நிறைவடைந்து நான்காவது ஆண்டில் பயணிக்கின்றோம். மாதந்தோறும் வேலூர் காந்தி நகர் பகுதியில் திருமகள் திருமண மண்டபத்தில் இரண்டாவது சனிக்கிழமை நடக்குது. ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை நான் இதே காந்தி நகர் பகுதியில் அசோக் பிளான்ட் நர்சரி எதிரில் நடக்குது. நம்பர் நான்கு, நான்காவது பிரதான சாலை, கிழக்கு பிரதான சாலை, காந்தி நகரில் நடக்குது. மாதச்சந்தை காலையில் ஆறு மணிலேருந்து ரெண்டு மணி நடக்குது. வாரச்சந்தை காலை ஆறுலேருந்து பத்து மணி வரைக்கும் நடக்குது. இதை கேட்கின்ற காண்கின்ற அத்தனை பொதுமக்களுக்கும் வைக்கின்ற வேண்டுகோள் என்னவென்றால், இங்கே விற்பனை செய்பவர்கள் வியாபாரிகள் அல்ல. உங்களுக்கு உணவு உற்பத்தி பண்ணி செய்து கொடுக்கின்ற விவசாயிகள் நேரடியாக வந்து மக்களுக்கு கொடுக்குறாங்க. இவருடைய உன்னதமான பணியை பாராட்டி நாம் இந்த சந்தையை நாம் ஆதரிக்க வேண்டும். விவசாயத்துக்கும் பொதுமக்களுக்குமான நெருக்கத்தை உருவாக்குகின்ற இந்த சந்தையை நாம் பலப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளோடு இந்த சந்தை மாதம் மாதம் ஒரு குடி கலைகின்ற ஒரு இடமாக மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு கற்கும் களம், விற்கும் இடம் மட்டுமல்ல, கற்கும் களமாக மக்கள் நலச்சந்தை இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் இங்கே நடக்கின்ற சந்தையின் இடையே மக்களுக்கான செய்தியை, மக்களுக்காக கற்றுக்கொள்ள வேண்டிய செய்திகளை நாங்கள் தந்து கொண்டே இருக்கின்றோம். இரண்டு மாதத்துக்கு முன்பாக மாவட்ட ஆட்சித்தலைவரே வந்து இந்த சந்தையிலேயே நின்று பேசிய என்பது எங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. இந்த சந்தையினூடே மக்களுக்கு நாம் செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த வாரம் இந்த சந்தையை சிறப்பு செய்வதற்காக, சிறப்பு சொற்பொழிவு ஆற்றுவதற்காக திருமதி srimathi அவர்கள் இங்கே சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்றாங்க, ஆற்றிருக்காங்க. அவர்களுக்கு நம்மளுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மக்கள் நல சந்தைக்கு இப்போ சிறப்பு விருந்தினராகப்படுவது டாக்டர் நியூட்ரிஷமான srimathi தர்ஷினி வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
நம்மளுடைய மக்கள் நல சந்தையில வாரம் வாரம் மாசம் மாசம் நடக்குதுன்னாங்க ஐயா சொன்னாரு.
ம்.
இந்த விவசாய சம்பந்தமா நம்ம இந்த மக்கள் நல சந்தையில என்னென்ன கொண்டு வந்திருக்கோம்?
இங்க வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள், காய்கறிகள், மூலிகை தைலம், மூலிகை பவுடர்ஸு எல்லாமே நான் இங்க பார்க்குறேன். ஒரு மத்த சந்தையோட கம்பேர் பண்ணும்போது, இது ஒரு ஆரோக்கியம் நிறைந்த கலப்படமற்ற ஒரு சந்தை.
ஓ
அதனால மக்கள் வந்து தொடர்ந்து இங்க வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள வாங்குனாங்கன்னா பயன்பெறுவாங்க. எந்த நோய் நொடியும் இல்லாம நம்பி கண்ண மூடிட்டு கூட வாங்கலாம். அந்த அளவுக்கு இங்க ஆரோக்கியம் நிறைஞ்சிருக்கு.
ஓ
அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய மக்கள் நல சந்தை வந்து சென்னை இப்போ இவங்க வந்து வேலூர்ல இருந்து நிறைய இடங்களுக்கு வந்து இப்போ தொடர்ந்து பயணித்துட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம மக்களும் வந்து நம்ம மக்கள் சைட்ல இருந்து ஆதரவு கொடுக்கணும்.
இப்போ இந்த விவசாயம் சார்ந்த இந்த இயற்கை சார்ந்த உணவு வரும்போது வருஷத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி தான் வந்து ஒரு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பிளேஸ் குறிப்பிட்ட பிளேஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிளேஸ்ல பார்த்தவங்கன்னா மாசம் மாசம் நடக்குதுன்னு சொல்லும் போது அது எப்படி தெரியுது மக்களிடையே?
ம். மக்களிடையே எப்படி தெரியுதுன்னா, அதற்காக தான் நம்மளுடைய செந்தமிழ் செல்வன் ஐயா வந்து நிறைய இடங்களுக்கு போய் அவருடைய பேம்ப்ளெட்டு, போஸ்டர்ஸு, யூடியூப் வாயிலாக, காணொளி வாயிலாகலாம் கேட்டுட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இது மூலியமாக தெரிஞ்சவர்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. தெரியாதவர்களுக்கு தான் இப்போ இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிவிக்கிறோம். அது மூலியமா அவங்க வந்து பார்த்து நேரடியா நம்ம சொல்றதை விட நம்ம சொல்றது ஒரு ரெண்டு மூணு விஷயம் தான். ஆனா இது இப்ப வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நேரடியாவே நிறைய விஷயங்களை வந்து இங்க தெரிஞ்சுக்கலாம். இவங்களுக்கு இயற்கை சந்தை மட்டும் இல்லாம ச-, பொதுவா ஒரு சந்தைக்கு போனாங்கன்னா ரேட்டு கேட்பாங்க, காய்கறிகள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. ஆனா நம்மளுடைய சந்தை அப்படி இல்லை. இது என்ன சத்து இருக்கு, இது எ-, எப்படி சாப்பிட்டா பயன்கள் இருக்கு அப்படின்றதையும் நம்ம இங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் எந்தெந்த சிறுதானியமோ பாரம்பரிய அரிசியோ இல்ல காய்கறிகள் வந்து எதுக்கெல்லாம் எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்கிறதுனால பயன்கள் என்னென்ன இருக்குன்றத நேரடியா வந்து களத்துல வந்து தெரிஞ்சுக்கிறது மிக மிக அவசியம்.
இப்போ இங்க காய்கறி வாங்க வரணும் இல்லாமல் அவங்களுக்கு பயிற்சியும் தர மாதிரி இருக்கு.
பயிற்சியும் இருக்கு.
பயிற்சியாக இருக்கு.
வார வாரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்தையிலேயே ஒரு பக்கம் சந்தையும் இருக்கு. சந்தைக்கு பக்கத்துல சிறப்பு விருந்தினர் இன்னைக்கு வந்து என்ன கூப்பிட்டுருக்காங்க. என்னை பத்தி நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். என் பேர் வந்து srimathi தர்ஷினி, திருமலை மிஷன் ஹாஸ்பிட்டல் ராணிப்பேட்டில இருந்து நான் இங்க வேலூருக்கு வந்திருக்கேன் மக்கள் நல சந்தைக்கு. மக்கள் நல சந்தையை வந்து எனக்கு செந்தமிழ் ஐயா வந்து ஒரு மூணு நாலு வருஷமாவே எனக்கு தெரியும். எனக்கு இயற்கை முறையில எப்படி இவங்க பயிர்கள் பண்றாங்க, எப்படி காய்கறிகள் வருது, நிறைய இப்போ வந்து கலப்படம், கெமிக்கல், யூரியா இந்த மாதிரியா போயிடுச்சு. ஆனா அதனால நிறைய உடல் உபாதைகள் வருது, மலட்டுத்தன்மை ஏற்படுது, ஓகேவா? பெண்களுக்கு வந்து ஒரு கர்ப்பப்பையில நீர்க்கட்டி பிரச்சனை வருது. இதை தவிர்க்கணும்னா நம்மளுடைய இயற்கை சந்தைக்கு நீங்க மக்கள் நல சந்தைக்கு வந்தா இதுல இந்த பாதிப்பு வராமையும் நம்மளால தடுக்க முடியும். அதன் வழியாக இன்னைக்கு எனக்கு என்ன செந்தமிழ் செய்யா ஐயா வந்து இங்க கூப்பிட்டு இருந்தாரு. எனக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாரம்பரிய அரிசியும் இந்த சிறுதானிய வகைகளும் எதுக்காக மக்கள் சாப்பிடணும், இது சாப்பிட்றதுனால இதுல என்ன பயன்கள் இருக்கு, இந்த ப அரிசி வகைகளை எப்படி உணவுல வந்து சேர்த்துக்கலாம், எந்த நேரத்துல சேர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு கேட்டிருந்தாரு. அதை பத்தி சொல்றதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன். இதை பத்தி நம்ம கொஞ்சம் விவரமா பார்க்கலாம்.
ஓகே. இப்போ இந்த விவசாயம்னா நம்ம இயற்கையான காய்கறி, அந்த காய்கறி என்னென்ன சாப்பிட்டா என்னென்ன நோயெல்லாம் குணமாகும்?
ம் காய்கறிகள் பார்த்தீங்கன்னா பொதுவாலே காய்கறிகள்னாலே சத்துக்கள் நிறைந்தது. நம்மளுடைய முடி வளர்ச்சியிலிருந்து நம்மளுடைய கண் பார்வை தெளிவு, நம்மளுடைய ஹெட் டு ஃபீட்டுன்னு சொல்லுவாங்க, அது வரைக்கும் எல்லா நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கு அந்த க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கும் காய்கறிகள் ரொம்ப அருமையான மருந்து. உடல் எடையை வந்து கரெக்டாக கட்டுக்கோப்புல வைக்கணும், உங்களுடைய உயரத்துக்கேற்ற எடையை மெயின்டைன் பண்ணணும், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை வந்து நீங்க ரொம்ப ஆக்டிவா வச்சுக்கணும்னா நம்மளுக்கு காய்கறிகள் மிக மிக அவசியம். காய்கறிகள்ல நார்ச்சத்தும் இருக்கு. கீரை வாரத்துல நாலு நாள் சேர்த்தாலே நம்மளுக்கு இரும்பு சத்து குறைபாடே வராது.
சூப்பர்
நம்ம இறைச்சி சாப்பிட்டா சிலர் மண்ணீரல்லாம் சாப்பிட்டாதான் இரும்பு சத்து வரும் அப்படின்ற மாதிரிலாம் மைண்ட் செட்ல இருப்பாங்க. நீங்க அதுலயும் எடுத்துக்கலாம். சைவமா இரு பிரியர்களுக்கு வந்து நீங்க கீரை வகைகளை தினமும் வாரத்துல நாலு நாள் சேர்த்தாலே நார்ச்சத்தும் இருக்கு, இரும்பு சத்தும் இருக்கு, மலச்சிக்கல பிரச்சனை வராது. இந்த மூலம் சொல்லக்கூடிய இந்த ப பைல்ஸு, இந்த கட்டி, இல்லை வந்து ஃபிஷரி நானம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல வரக்கூடிய புண்கள், இது எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு கீரையே ஒரு பெரிய மாமருந்து.
சூப்பர். நம்ம இந்த இயற்கை சார்ந்த காய்கறியை பற்றி பா பார்த்துட்டோம். அதுக்கடுத்து அரிசி, அதில் என்னென்ன மாற்றம், எந்தெந்த அரிசி சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுங்க.
ம் ஓகே, நிச்சயமா சொல்றேன். இப்போ நம்ம பொதுவா வந்து காய்கறிகள் பத்திலாம் நம்ம பார்த்தோம். இதை தொடர்ந்து வந்து சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசிகள்ல என்ன சத்துக்கள் இருக்கு, யார் எடுக்கலான்றதை நம்ம பார்க்கலாம். பொதுவா சிறுதானியம்னாலே ஏழு வகை: கம்பு, கேழ்வரகு, சோளம், திணை, சாமை, குதிரைவாலி, வரகு. இந்த சிறுதானியங்கள்ல நம்மளுக்கு பொதுவா தெரிஞ்சது வந்து பாத்தீங்கன்னா கேழ்வரகு சாப்பிட்ருப்பாங்க, கம்பு, சோளம் இதெல்லாம் உணவுல சேர்த்திருப்பாங்க. இந்த திணை, வரகு, சாமை இது எல்லாமே ஒரு பத்து வருடங்களாக தான் மக்கள் மத்தியில கொஞ்சம் பிரசித்தியா இருக்கு. ஆனா இதுல என்ன சத்து இருக்குன்றது இன்னமும் நிறைய பேருக்கு தெரியல. இதோட அவேர்னஸ் தெரிஞ்சாலே எல்லாருமே இதை வந்து கண்டிப்பா உணவுல சேர்த்துப்பாங்க. கேழ்வரகுல பாத்தீங்கன்னா நார்மல் அரிசி, நார்மல் ஒரு வெள்ளை அரிசியோட கம்பேர் பண்ணும்போது ஏழு மடங்கு சுண்ணாம்பு சத்து, கால்சியம் சத்து அதிகமா இருக்கு. தொடர்ந்து கேழ்வரகை நம்மளுடைய உணவுல தொடர்ந்து எடுக்கும் போது மூட்டு, கை, கால், இடுப்பு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து விடுபடலாம். கம்புல பாத்தீங்கன்னா பன்னெண்டு மடங்கு இரும்பு சத்து இருக்கு. இரும்பு சத்தை நம்மளுடைய உடல்ல வந்து தொடர்ந்து எடுத்துக்கணும். இரும்பு சத்து குறைபாடு பாத்தீங்கன்னா சிறு வயது குழந்தையிலிருந்தே வந்து நிறைய பேருக்கு வந்து இரும்பு சத்து குறைபாடு இருக்கும். பொதுவா பாத்தீங்கன்னா பெண்கள், பெண்களுக்கு வந்து அந்த கர்ப்பப்பை பிரச்சனை, சைக்கிளிங், பீரியட்ஸு, இந்த உதரப்போக்குனால அவங்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு பொதுவாக அதி கம்மியாகும். அவங்க மாத்திரையா தொடர்ந்து எடுத்துக்கிறதுக்கு பதிலாக உணவு முறையில சேர்த்துக்கிறது மிக மிக அவசியம். இன்னொன்று சோளம். சோளம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதை ரொட்டி, அடை இல்லை பவுடர் பண்ணிட்டு நீங்கள் கேழ்வரகு, கம்பு, சோளம் இது மூணையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சு இதில் களி, ரொட்டி, சேமியா இல்லை கஞ்சி மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. இதை தவிர்த்து இந்த சாமை, திணை, திணையில நிறைய புரதச்சத்து இருக்கு. புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால நீங்க உடல் ரொம்ப மெலிந்து காணப்படுறாங்க, எலும்பு மேல தோல் போத்திருக்க மாதிரி இருக்கு, வெயிட் ரொம்ப அண்டர் வெயிட்ல இருக்காங்க அப்படின்றவங்களுக்கு திணையை உணவுல சேர்த்துட்டு வரலாம். சாமை, வரகு, குதிரைவாலி இதுல உடல்ல வந்து நீர்ச்சத்து ரொம்ப கம்மியா இருக்கு, பாடி டீஹைட்ரேஷன் ஆயிருக்கு, உடம்புல நீர்ச்சத்து இருக்கு, காய்ச்சல் இருக்கு, யூரின் சரியா இல்லை, யூரின் கடுப்பு இருக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம சாமை, திணை, வரகு இது எல்லாத்தையுமே நம்ம சஜெக்ஷன் பண்ணலாம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தொடர்ந்து இதை கஞ்சி மாதிரி எடுக்கும் போது அவங்களுக்கு உடல்ல காய்ச்சல் எதனா இருந்தாலும் சரியாகும், யூரின் அவுட்புட்டும் வந்து சரியா இருக்கும். இப்போ சிறுதானியங்கள்ல எவ்வளவு மகத்துவம் இருக்குன்னு பார்த்தோம். சிறுதானியங்கள் பொதுவா பார்த்தீங்கன்னா அனைவருமே எடுக்கக்கூடிய அளவுல தான் இருக்கு. உங்களுக்கு ஆல்ரெடி நெஞ்செரிச்சல் இருக்கு, வயிறு உபசம் இருக்குன்னா அவங்க ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க அந்த சிறுதானியங்கள் எடுக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரியான உபாதைகள் வராம தடுக்க முடியும். அடுத்து வந்து பாரம்பரிய அரிசி. பாரம்பரிய அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல ரெண்டாயிரம் வெரைட்டிக்கு மேல இருந்தது. இப்ப நம்மள்ட்ட ஒரு ஐநூறு வெரைட்டிஸ் தான் இருக்கு. அதுல பொதுவா பழக்கத்துல இருக்கிற சிலதை பத்தி நான் சொல்றேன். ஏன்னா ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்கு, ஒவ்வொரு சத்துக்கள் இருக்கு. பொதுவா நம்மளுடைய மத்தியில வந்து கருப்பு கவுனி அரிசி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், மாப்பிள்ளை சம்பா அரிசி, பூங்கார் அரிசி, தூய மல்லி, கருத்தக்கார் அரிசி, கருங்குருவை அரிசி, சிகப்பரிசி, சிகப்பு கவுனி, சிவன் சம்பா அரிசி, இந்த மாதிரியான அரிசி வகைகள், காட்டு யானம். இப்ப கருப்பு கவுனி அரிசி பாத்தீங்கன்னா உடல் எடையும் கம்மி பண்ணணும், சுகரை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும்னா நீங்க கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கலாம். காட்டு யானம் அரிசின்றது பாத்தீங்கன்னா உடல் எடையும் கரெக்டா வச்சுக்கணும், வெயிட் ப வெயிட்டை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும்.
சுகரை வந்து நீங்க பிளட் சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னா காட்டு யானம் அரிசியை உங்களுடைய உணவுல சேர்த்துக்கலாம். பூங்கார் அரிசி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஒரு அரிசி. பூங்கார் அரிசி வந்து கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பூப்படையும் காலம், கர்ப்பம் தரித்த காலம், குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும் காலம்ன்ற பெண்களுக்கு மூன்று வகை காலங்கள் இருக்கு. இந்த காலங்கள்ல பூங்கார் அரிசியை உணவுல சேர்த்துட்டு வரும்போது அவங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது, தாய்ப்பால் சுரப்பையும் வந்து அதிகப்படுத்தும். மாப்பிள்ளை சம்பா அரிசி அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இளவட்டம் கல்லை தூக்குனாதான் மாப்பிள்ளை குடு மாப்பிள்ளைக்கு பொண்ணு கொடுப்பாங்க. அப்படி அந்த கல்லை தூக்க முடியாதவங்களுக்கு இந்த அரிசியை கொடுத்து நீ சாப்பிட்டு உடம்ப தேத்திட்டு வா, அப்பதான் உன் பொ என் பொண்ணை வந்து உனக்கு கொடுப்பேன். அந்த அளவுக்கு ஒரு மாப்பிள்ளை சம்பா அரிசியில வந்து சத்து இருக்கு. அந்த அரிசியை தொடர்ந்து உணவுல கஞ்சி மாதிரியோ இட்லி தோசை அடை கூழு மாதிரியோ எடுத்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு உடல் வலிமையை வந்து அதிகமா இருக்கும். புதிதா திருமணமானவர்களுக்கு அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்து நம்ம கொடுக்கலாம். ரத்தசாலி அரிசி அந்த பேர்லயே இருக்கு, அந்த அதுல எந்த அளவுக்கு இரும்பு சத்து அதிகமா இருக்குன்னு. அதனால ரத்தத்தை இன்க்ரீஸ் பண்ணணும், ஹெச்பி ரொம்ப கம்மியா இருக்கு, இதனால பிளட் ஏத்துற அளவுக்கு போயிருக்காங்கன்னா அவங்களுக்கு தாராளமா நீங்க ரத்தசாலி அரிசியை வந்து கொடுக்கலாம். மூங்கில் அரிசி, மூங்கில் அரிசி வந்து நம்மளுக்கு ஈஸியா கிடைக்காது. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வருடத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த கொழுந்து மாதிரி பூ இருக்கும். அந்த பூல வந்து கிடைக்கக்கூடிய நெல்லு தான் அந்த பூ மூங்கில் அரிசி. அந்த மூங்கில் அரிசி இரும்பு சத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுண்ணாம்பு சத்து, மெக்னீசியம், கால்சியம் இந்த மாதிரியான சத்துக்கள் வந்து அதுல அதிகமா நிரம்பி இருக்கு. மூட்டு தேய்மானம் இருக்கு, மூட்டு வலி இருக்கு, எழுந்து கூட என்னால குனிஞ்சு நிமிர முடியல, நடக்க முடியல இப்படின்றவங்க மூங்கில் அரிசி எடுத்துக்கலாம். மூங்கில் அரிசி என்னால விலை கொடுத்து வாங்க முடியாதவங்க நீங்க கேழ்வரகு கம்பு சோளம் எடுத்தாலே அதுல இருக்கிற சத்து வந்து உங்களுக்கு கிடைக்கும். கருங்குருவை அரிசி, கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, இதுல இருக்கிற சத்தோட ஈக்குவல் வந்து கருங்குருவை அரிசியில இருக்கு. இந்த கருங்குருவை அரிசி பாத்தீங்கன்னா பெண்கள் மெயினா வந்து ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை இல்லாம இருக்கிறதுக்கு பயன்படும். மலட்டுத்தன்மை இருக்கு, ஃபெர்டிலிட்டி இல்லை, அந்த கவுண்ட் ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து சரியா இல்லை அப்படின்றவங்களுக்கு கருங்குருவி அரிசியை தொடர்ந்து எடுத்துட்டு வந்தாலே இதுல இருந்து அவங்க விடுபடலாம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களும் கருங்குருவி அரிசியை உணவுல சேர்த்துட்டு வரலாம். கருத்தக்கார அரிசி பாத்தீங்கன்னா பொதுவாகவே வந்து மூலம், ஃபைல்ஸு இந்த மாதிரியான கட்டிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை சரி பண்றதுக்கு நம்ம வந்து கருத்தக்கார அரிசியை உணவுல சேர்த்துக்கலாம். பொதுவா சிறுதானியங்களை எடுக்கும் போது இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, நான் ஃபர்ஸ்ட் சாப்பிட போறேன்னா காலையில மதியானத்துல எடுத்து பயன்படுங்க. அதுவே நெஞ்செரிச்சல் இருக்கு, ஜீரண பிரச்சனை ஆல்ரெடி இருக்குன்னா நீங்க இரவுல எடுக்க வேணாம், காலையில மதியானத்துல எடுத்துக்கோங்க.
அதை சாப்பிடும்போது அந்த உணவுலேயே கொஞ்சம் சீரகம், பெருங்காயம், மஞ்சள் தூள்லாம் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான நன்மைகள் வந்து கிடைக்கும். ஜீரண குறைபாடு இருக்காது. நீங்க சிறுதானியத்துல செஞ்ச சாப்பாடு சாப்பிட்டுட்டு கூட ஒரு கிளாஸ் சீரக தண்ணி வச்சு குடிச்சிட்டிங்கன்னா கூட நல்ல சீரணமும் உங்களுக்கு அந்த சீ- சீரண பிரச்சனையும் இருக்காது. அதனால நேரத்துக்கு உணவு முறை எடுத்துக்கணும். எல்லா பாரம்பரிய அரிசி வகைகள்லையும் நார்ச்சத்து, இரும்பு சத்து, புரதச்சத்து, மாவுச்சத்து அதிகமா இருக்கு. அதனால எந்தெந்த சிறுதானியம் பாரம்பரிய வகை யார் யாருக்கு எடுத்துக்கணுமோ அதை தொடர்ந்து எடுத்து பயன்பெறுங்க. இது மக்களுக்கு கொண்டு சேர்க்கிற அளவுல நம்மளுக்கு வந்து அனைவரும் வந்து இங்க உழைக்கிறாங்க. அதனால அனைவரும் பயன்பெற்று எல்லாம் நன்மையும் பெற வேண்டுமான்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
ரொம்ப நன்றி மேடம். ஒவ்வொரு சிறுதானியம் பற்றி அழகாக யார் யார் எந்தெந்த அரிசி சாப்பிடணும், எந்தெந்த நோய் இருக்குங்க, எந்தெந்த அரிசி சாப்பிடணும் தெளிவாக சொல்லியிருந்தீங்க. அதே போல் இந்த இயற்கை மக்கள் நல சந்தையும் மேலும் சிறப்பாக வளர எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.
மிக்க மகிழ்ச்சி சார்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thank you.
அதை தெளிவாக எடுத்து நம்மளை ஆர்வப்படுத்தி சொல்கிற விஷயம் இருக்குல்ல, அதை மிக மிக சிறப்பாக செய்திருக்காங்க. மக்கள் நல சந்தையில் நீங்கள் அப்படி கவனம் திரும்பினாலும் நாங்கள் கவனம் செலுத்தி உங்களை அழைச்சின்னு வந்துடுவோம். இவங்கெல்லாம் மக்கள் நல சந்தையினுடைய சொத்துக்கள். இந்த சொத்துக்களை நாங்கள் மேலும் மேலும் வளர்த்தெடுப்போம். இந்த சொத்து மக்களுக்கான சொத்து. தொடர்ந்து நீங்கள் இயங்கணும், வெற்றி அடையணும். நாம் பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூறு தடவை கேட்டாலும் நூற்றி ஒன்றாவதுல இவங்க உரையை நூற்றி ஒரு தடவை கேட்டால் கூட இன்னும் சிறப்பாக இருக்கும். நிறைய கருத்துக்களை நல்லா தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க சொன்னாங்க பாரு, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா ரத்த சோகையை இது பண்ணுங்கன்னு. இதை யதார்த்தமாகவே நம்ம சோழிங்கரில் ஒரு டாக்டர் வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் நலச்சந்தை சார்பாக கிராமத்து கைமணம்னு சொல்லி ஒரு உணவகம் ஏற்படுத்த போகிறோம். டாக்டரே ப்ரிஸ்கிரைப் பண்ணி எழுதி அனுப்புகிறார். அங்கே கிராமத்து கைமணம் ஸ்டாலில் உங்களுக்கு ரத்த சோகை அரிசி இருக்கும், இல்லை ரத்த சோகையில் ஏதாவது உருண்டை செய்திருப்பாங்க, போய் வாங்கி சாப்பிடுங்கன்னு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி அனுப்புகிறாரு. இப்படி ஒரு ஒரு வட்டத்தை நாம் உருவாக்கியிருக்கோம். வெறும் சொல்வது மட்டும் இல்லாமல் மக்கள் அதை யதார்த்தமாக பயன்படுத்தணுன்றதுக்கான ஒரு முயற்சி செய்துட்ருக்கோம். அதனால் நாம் செல்வது ஒரு சரியான பாதை. நாம் இன்றைக்கி எத்தனை பாக்கெட்டு உருண்டை விற்றோம் அல்லது எத்தனை கட்டு கீரை விற்றோம்ன்றது கணக்கு இல்லை. நாம் மக்களோடு தொடர்பில் இருக்கிறோம். மக்கள்களிலிருந்து நமக்கா நமக்கான வியாபாரம் என்பது எந்த கட்டத்திலையும் வரும்.
பல வடிவத்தில் வரும். அதனால் லாப நஷ்ட கணக்கு வந்து இன்றைக்கி எத்தனை பேக்கெட் விற்றோம் அப்படின்றது இல்லை, எவ்வளோ பேர்களை நம்ம பேசணும், எவ்வளோ மக்களோடு நாம் தொடர்புபடுத்திக்கிறன்றது ரொம்ப முக்கியம். மக்கள் நலச்சந்தையின் மீது மிக பிரம்மாண்டமான நம்பிக்கையை இந்த சமூகம் வளர்த்து வச்சிருக்கு. நம்ம வேலூர் மாவட்டம் மட்டும் இல்லாமல் பல மாவட்டங்கள்லேருந்து எங்கள் பகுதியிலையும் நாங்கள் துவக்கணும், எங்களுக்கு வழிகாட்டுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதையும் செய்வோம். இப்போ நம்ம ஆறு மையங்களில் நாம் நடத்திகிட்ருக்கோம். வேலூர்லேயே வந்து காந்தி நகரில் மாதாந்திர சந்தையும் வாரச்சந்தையும் நடத்துகிறோம், ஆம்பூரில் நடத்துகிறோம். அதே போலவே இப்போ வந்து ஆத்தூர் குப்பம் பஞ்சாயத்தில் ஜங்கலாபுரம் கிராமத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் சந்தை நடக்குது. நேற்று கூட சரியான மழை, அந்த மழைக்கு இடையிலையும் அந்த சந்தை சிறப்பாக நடந்திருக்கு. அதே மாதிரி மேல்வல்லம் பஞ்சாயத்துலேயும் அந்த பஞ்சாயத்தையே நடத்தக்கூடிய வார சந்தையில் நாமளும் சந்தை நடத்துகிறோம். இது மாதிரி தொடர்ந்து நடத்த போகிறோம். இப்போது ஷோலிங்கரில் ஒரு மருத்துவமனையோடு இணைச்சி நடத்துகின்ற ஒரு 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 யுனிக்கான ஒரு சந்தையை நடத்த போகிறோம். தனித்துவமான சந்தையை நடத்த போகிறோம். மருத்துவமனை அங்கே வரக்கூடிய நோயாளிகள் என்ன பின்னாலேயே வந்து ஒரு குறுங்காடு வச்சுருக்காரு. அந்த குறுங்காடிலேயே நம்ம வாராந்திர சந்தை ஞாயிற்றுக்கிழமை நடத்த போகிறோம். அந்த ச அந்த மருத்துவமனையை ஒட்டியே வந்து நமக்கான ஒரு ஸ்டால் கொடுக்குறாங்க. அதில் வந்து உணவகம் கொடுக்க போகிறோம், உருவாக்க போகிறோம். அங்கேயே எல்லா வகையான சிறுதானிய உணவுகள் எல்லாம் கிடைக்கும். இது பாருங்கள், நம்ம வட்டம் எப்படி விரிந்து கொண்டு போகுது, போகணும். இன்னும் நம்ம புதிய வடிவங்களில் மக்களை நோக்கி போகும். உங்கள் உங்களுடைய அனைவருடைய ஆதரவு நிச்சயம் வேண்டும். நன்றி, வணக்கம்.
சிறுதானியங்களை பற்றி அம்மையார் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. எனக்கு இருந்த விளக்கங்கள்லாம் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் சிறுதானியங்களை பற்றி நிறைய நாள் பயன்படுத்தியிருந்தாலும் இவங்க சிறுதானியங்களை பற்றி இவ்வளோ தெளிவாக சொன்னாங்க. அம்மையார் அவர்களுக்கு மிக்க நன்றி. உங்கள் சார்பாக அம்மையார் அவர்களுக்கு கருப்பு கவுனி பிஸ்கட்டும் கொள்ளு பருப்பும் அன்பாக பரிசாக அளிக்கிறேன்.
Very good, very good. ஆ என்ன அது எடுப்போம். இப்போ நம்ம நம்ம அறிவு மார்க்கெட் ஆகும். என்ன இங்கே வந்து ஆர்கானிக் பொக்கே, என்ன ஆர்கானிக் பொக்கே இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது எப்படி லீக் ஆச்சுன்னு தெரியல, யார் லீக் பண்ணாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு ஃபோன் மறுபடியும் கேட்டாங்க, இதோட ஒரு பெரிய பொக்கேவா ஒரு கூடையில் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசியிருக்கும் போதே ஆர்டர் வந்துடுச்சு. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம srimathi தான் அதுக்கான ஆர்கானிக் பொக்கேவை ஆரம்பித்து வைக்கிறாங்க. ஆ வாங்க, ஆ வாங்க, நீங்களே கொடுங்க.
இந்த பொக்கே கொடுக்கறதுன்றது ஒரு பெரிய நிகழ்ச்சி. விஐபி இருப்பாங்க. நாம் இயற்கை வழியில் பழங்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு பொக்கே பூச்செண்டை கொடுத்துருக்கோம். இந்த பழக்கத்தை நம்ம உருவாக்கும். என்ன, புத்தகங்கள் படிக்கிற பழக்கத்தை உருவாக்கணும்னு வரும்போது மேடைகளில் மாலை போடுறதுக்கு மேலே புத்தகங்கள் கொடுக்கறதுன்றதை உருவாக்கணும். அது மாதிரி இப்போ இனிமேல் நம்முடைய மேடைகளில் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் பொக்கே பொக்கேனா ஆர்கானிக் பொக்கே கொடுக்கலாம். ஆ, இன்னொரு உருண்டை வருது, உருண்டு வருது. சத்தமாக சொல்லு, ரகசியமாக கொடுக்கக்கூடாது. என்ன கொடுக்குறீங்க எங்களுக்கு சொல்லிட்டு சொல்லு.
பயோட்டின் லட்டு, முந்திரி பாதாம் பிஸ்தா, walnut, seeds, chia seed, flax seed, watermelon, pumpkin இதெல்லாம் வந்து ஸ்வீட்காக இல்லை நாட்டு சக்கரை வெல்லம் எதுவுமே போடாமல் பேரிச்சப்பழம், அத்தி, தேன் இது மட்டும் தான் சேர்த்துருக்கேன் இதில் ஸ்வீட்காக.
Thank you, thank you so much உங்களுடைய அன்புக்கு.
Thank you ma'am.
ஓகே, அதே போல் சென்ற வாரம் வந்து நுண்கீரைகள் பற்றி ஒரு பயிற்சி கொடுத்தோம். என்ன, இந்த பயிற்சியினுடைய நோக்கம் வந்து அது செயல் வடிவம் ஆக்கணும். அதை செயல் வடிவம் ஆக்கி இந்த வாரம் வந்துடுச்சு. அதை செயல் வடிவம் ஆக்கினா மாலதிக்கு முதல்ல பாராட்டுகள். இது வந்து ஒரு பெரிய டெக்னாலஜியே கிடையாது. நாம் செய்யக்கூடிய பல வகையான உணவுகளில் அல்லது உணவு வகைகளை உற்பத்தி செய்வதில் பெரிய இதுவாக கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மாலதி வந்து அதை விளக்குங்க, இது எப்படி உற்பத்தி பண்ணுன்றதை சொல்லுங்கள். போன வாரம் வராதவங்களுக்கு அது உதவியாக இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்னும்
அ அனைவருக்கும் வணக்கம். அ சென்ற வாரம் அதாவது நம்மளோட அறிவு தோட்டத்தில் வந்து மைக்ரோகிரீன்ஸ் செய்கிறதுக்கான ஒரு ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க. போன சனிக்கிழமை கொடுத்து ஞாயிற்றுக்கிழமை கொடுத்துருந்தாங்க ட்ரைனிங். ஸோ அந்த ட்ரைனிங் வந்து பார்த்துட்டு அதிலோட இன்ஸ்பிரேஷனில் தான் அந்த ஞாயிற்றுக்கிழமை நைட்டே போயிட்டு வீட்டில் இருந்த தானியங்களை எடுத்து தண்ணியில் ஊற போட்டு அடுத்த நாளே வந்து நான் இதை வந்து முளை கட்டுறதுக்கு போட்டிருந்தேன். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா கம்பில் மைக்ரோகிரீன்ஸ் இதை பண்ணியிருக்கோம். அப்புறம் செங்கீரை, செங்கீரையில் செங்கீரை மைக்ரோகிரீன்ஸ் இதெல்லாம் ஏழு நாளில் கரெக்டாக போன ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஊற வச்சு திங்கக்கிழமை காலையில் போட்டதுங்க.
எத்தனை நாள் அதையும் சேர்த்து சொல்லுங்க.
நமக்கு இந்த ஆறு நாளில் வந்திருக்கு. இது வந்து பனிப்பை நரிப்பயிறுன்னு சொல்லுவாங்க, பனிப்பயிறுன்னு சொல்லுவாங்க. அதில் வீட்டில் இருந்தது என்ன இருந்ததோ அதில் தான் எடுத்து வச்சுருந்தோம். அப்புறம் நான் ட்ரைனிங்கில் நமக்கு வந்து கீழே வந்து ஒரு ச சர்ஃபேஸ் வந்து நீங்கள் வெறும் கிச்சன் டிஷ்யூலேயும் போடலாம், மணலில் போடலாம், கொக்கோ பீட்டில் போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொக்கோ பீட்டோட மணல் கலவையை கலந்து நான் என்ன பண்ணேன், என்கிட்ட சின்ன சின்னதாக மூங்கில் கூடைகள் இருந்தது. ஸோ கூடைகளில் அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே இதை வச்சு மணலை பரப்பி ஒரு இன்ச்சுக்கான அளவு மணலை பரப்பி ஊற வச்சிருந்து அதில் முளை வந்ததுக்கு அப்புறமா தண்ணியெல்லாம் துணியில் தொடச்சிட்டு அப்புறமா அதில் போட்டு பரப்பி விடும்போது ரொம்ப சீக்கிரமாகவே நல்லா இருந்தது. வென்டிலேஷன் நல்லா இருந்தது அந்த கூடையில் வைக்கிறதுனால. ஸோ நல்ல தரமான மைக்ரோ கிரீன்ஸ் வந்து கிடச்சிது. இதுலேயே கோதுமையும் போட்டிருக்கேன். கோதுமை, எள்ளு, கடுகு எல்லாமே போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா இருந்ததுனால இது மூணு மட்டும் கொண்டு வந்திருக்கேன் இங்கே. ஸோ ஒரு வாரத்தில் நமக்கு கிடைக்கிது. ஒரு கத்தை கீரையில் கிடைக்கிற நமக்கு அந்த நியூட்ரிஷன்ஸ் வேல்யூஸ் வந்து நமக்கு இந்த ஒரு கைப்பிடி அளவான மைக்ரோ கிரீன்ஸில் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதற்காக தான் இதை பயன்படுத்தியிருக்கேன். எல்லாருமே நம்ம இதை பயன்படுத்தலாம். நன்றி.
Very good. மிக முக்கியமானது வந்து எந்த ஒரு பொருளையும் அப்படியே சாப்பிட்றதுக்கு பதில் அதை மதிப்பு கூட்டுறதுன்றது இன்றைக்கி நாம் கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான அணுகுமுறை. குறிப்பாக தொழில்நுட்பத்தை பற்றி, தொழில்நுட்பம்னா அப்படியே மிஷின் ஓடுறது தான் தொழில்நுட்பம் இல்லை. சாதாரண இந்த விஷயங்கள்லாம் கூட தொழில்நுட்பத்தை அடிப்படையில் தான் நம்ம செய்கிறோம். அந்த மாதிரி நம்மளை மதிப்பு கூட்டுறது நமக்கும் தான். நாம் வெறுமனே ஒரு ப ஜடமாக இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை முறையும் மதிப்பு கூட்டுற ஒரு அம்சத்தை நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் நிச்சயமாக உருவாக்கும், உருவாக்குவோம். நன்றி.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.